2015 சார், நீங்க இலங்கைக்கு வந்திருந்தீங்க சார். கோரஸ் சிங்கரா நான் வந்த சார், எனக்கு சான்ஸ் கிடைக்கல. 10 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு முன்னுக்கு பாடுறது ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு சார்.
டிசம்பர் 5ஆம் தேதி ஸ்ரீலங்காவிலும் ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. என்னுடைய கான்சர்ட்ல பாடுறேன்.
ஜீ Tamil தொலைக்காட்சி நடத்திட்டு வர்ற saregamapa இசை நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்க நம்ம சபேஷனோட அடுத்த ப்ரோமோ வெளியாகியாச்சு. அதுல அவரே நம்ப முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நிகழ்ச்சியில இந்த முறை ஸ்பெஷல் கெஸ்டா இசையமைப்பாளர் தேவா கலந்துட்டு இருக்காரு. அப்போ தேவாவோட இசையில பாடகர் ஹரிஹரன் முதன் முதலா பாடின கொஞ்ச நாள் பொறுத்தலைவா இந்த பாடை தான் சபேசன் பாடுறாரு. பாட்டெல்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா தேவா கிட்ட பேசின சபேசன், 2015ஆம் ஆண்டு நீங்க இலங்கைக்கு வந்தப்போ உங்களோட இசை நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுல கோரஸ் குழுவில் பாடுறதுக்கு கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இப்போ 10 வருஷத்துக்கு அப்புறமா உங்க முன்னாடி நான் பாடுறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. உடனே தேவா, செப்டம்பர் 6ஆம் தேதி இலங்கையில என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்குது, அதுல நீங்க பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சந்தோஷத்துல துள்ளி குதிச்ச சபேசன் தேவாவை கட்டி பிடிச்சி தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திருக்காரு. இந்த வீடியோ வெளியானதும் அவரோட ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க.